வணக்கம் நண்பர்களே, இத கேட்கும் உங்களுக்காக ஒரு சிறிய வேண்டுகோள். முருகன் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா, முருகன் பிடிச்சவங்க நிச்சயமா இங்க இருப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அப்படின்னா இந்த சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஒரு சப்ஸ்கிரைப் இந்த மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீக கதைகளை உங்க வீட்டுக்கு கொண்டு வர ஒரு பெரிய ஊக்கம். இது ஒரு மலை மட்டுமில்ல, ஒரு ஆலயம் மட்டுமில்ல, இது ஒரு உணர்வு, ஒரு பயணம், ஒரு ஆன்மீக அனுபவம், ஆழமான நம்பிக்கை. Palani malai. இந்த மலையில் ஏறும்போது உடம்பு சோர்ந்து போகலாம், ஆனா மனசு மட்டும் எப்போதுமே லேசா இருக்கும். அதுக்கு காரணம் என்ன? அது இந்த மலையின் வரலாறும். Palani malai உருவான வரலாறு பரம சுத்தமான கதையின் ஆரம்பம். பழனியின் வரலாறு ஒரு சாதாரண கோவில் கட்டப்பட்டதில்லை. இந்த மலைக்கு தெய்வம் வந்து தர்மத்தை காட்டிய இடம். ஒரு நாள் கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் இருந்தார்கள். அப்போது மாமுனிவர்கள் கொடுத்த பழம் ஒன்று, அது ஒரு ஞான பழம். அது யாருக்கு கிடைக்கணும் என்ற முடிவை சிவனும் பார்வதியும் எடுத்தார்கள். ஒரே ஒரு நிபந்தனை, யார் உலகத்தை முழுவதும் சுற்றி முதல் முதலாவதாக திரும்பி வந்து கொடுப்பார்களோ அவர்கள் ஞான பழத்தை பெறுவார்கள். கார்த்திகேயன் உடம்பு சூடேறும்படி கோபத்தோட சொன்னாரு, நான் உலகை சுற்றி வர்றேன். அவரது மயில் எழுந்தது. அவர் பறந்தார், படர்ந்து பறந்தார் விண்ணில். ஆனா விநாயகரோ, அவர் சிறிதும் அவசரப்படவில்லை. அவர் மெதுவா அப்பா அம்மாவை சுற்றினார். உலகம் என்றால் என்ன? அப்பா அம்மா தான் உலகம். அது சிவனுக்கும் பார்வதிக்கும் பிடித்தது. ஞானப்பழம் விநாயகருக்கு கொடுக்கப்பட்டது. அதை கேட்டு கார்த்திகேயன் மனசு உடைந்தார். அதை தாங்க முடியாமல் உடனே மயிலோட தூரம் பறந்தார். அவரது மனசு வருத்தம், கோபம், துக்கம், உலகத்தோட ஏமாற்றம். அவர் பறந்த இடம், அவர் நின்ற இடம், அவருக்கு மன அமைதி வந்த இடம், அவர் சொன்ன இடம், பழமலையிலேதான் புகழ் பெற்றேன், பழமலையிலேதான் பலனடைந்தேன். அதுவே இன்று Palani malai. இதுதான் காரணம் ஏன் பழனி மலையிலே முருகன் திருவள்ளுவர் போல கன்னத்தில் ஒரு பூண்டை வைத்திருக்கிறார். அவரது வடிவம் சாதாரணமில்ல. அந்த பண்டாரம், அந்த குறிஞ்சி மண், அந்த சாமி வடிவம் ஏன்? அது ஒரு பெரிய தத்துவத்தை சொல்றது. Palani Murugan அந்த நாளிலிருந்து ஒரு விஷயம் கற்றார். வாழ்க்கையில் பலம் என்றால் கதி கலங்குவது இல்லை, பொறுமைதான். அழகு என்றால் அலங்காரம் அல்ல, துணிவான அமைதி. அதனால்தான் Palani Murugan கையில் வேலில்லாமல் காட்சி தருகிறார். பழனி கோவில் எப்படி உருவானது? கட்டப்பட்ட வரலாறு.
Palani malai இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே ஒரு ஆன்மீக மையம். பண்டைய சித்தர்கள், குறிப்பாக புகழ்பெற்ற பொகார் சித்தர், இந்த மலையில் தவம் செய்தார்கள். அவர்தான் பழனி முருகனின் உருவை உருவாக்கியவர். அவர் உருவாக்கியது ஒரு சாதாரண சிலை அல்ல, அது Navapashanam. இதற்குள் ஒன்பது வேத மருந்துகளின் அதிர்வெண் கலந்திருக்கிறது. இந்த Navapashanam சிலைக்கு தினமும் அபிஷேகம் செய்யும் போது அதிலிருந்து சொட்டும் தண்ணீர், பால், பஞ்சாமிர்தம் அனைத்தும் மருந்து ஆகும். இதனால் தான் பழனி பஞ்சாமிர்தம் உலகமே பார்க்கும் நிலைக்கு வந்தது. பழனி மலையை ஏறினால் கிடைக்கும் நன்மைகள். பழனி மலையின் ஒவ்வொரு படியிலும் ஓர் ஆற்றல் இருக்கிறது. ஆனா அது எதற்காக? இதுவே நன்மைகள். மன சோர்வு குறையும், உடல் நோய் குறையும், குறிப்பாக மன அழுத்தம். தீராத பிரச்சனைகளுக்கு தெளிவு வரும். கஷ்டங்களிலிருந்து விடிவு கிடைக்கும். குழந்தை பிரார்த்தனை நிறைவேறும். கல்வி, வேலை, தொழில் தடைகள் அகலும். கடன் பிரச்சனை தீரும் என்று நம்பப்படுகிறது. பூஜை செய்வோருக்கு மன அமைதி வரும். பெற்றோரின் காரியங்கள் சாதகமாகும். சித்தர்களின் அருள் கிடைக்கும். Palani Murugan என்ன சொல்கிறார்? மனசை தொடும் உண்மை. முருகன் சொல்லும் குறிப்பு எளிது. அழகு வேண்டாம் என்று அவர் சொன்னார். பெருமை வேண்டாம் என்று சொன்னார். ஒரு விஷயம் மட்டும் சொல்லினார். வாழ்க்கையில் எதையும் தாங்கிக் கொண்டு முன்னே போ. அதனால்தான் பழனி மலையில் முருகனை பார்ப்பதில் ஒரு வித்தியாசமான அமைதி இருக்கும். அவர் மௌனத்தில் பேசுகிறார். பேசாமலே பேசும் தெய்வம். நீங்கள் ஒருபோதும் பழனி மலை ஏறி இருக்கீங்களா? எத்தனை படிகள் ஏறினாலும் மேல் சென்று அந்த சாமியை கண்ட நேரத்தில் உடம்பு ஒரு லேசான காற்று போல இருக்கும். ஒரு சந்தேகம், அந்த உணர்வு எப்படி வருது? அது சாதாரண காற்று இல்ல, அது சித்தர்களின் அருள். நீங்கள் அங்கே நின்ற ஒவ்வொரு நொடியும் ஒரு ஆசீர்வாதம். இந்த மாதிரி பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், குன்றத்தூர் எல்லா இடங்களின் கதைகளையும் உங்களுக்கு கொண்டு வர நான் இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா இருந்தா இன்னும் நல்ல கதைகளுக்கு இந்த சேனல் உங்க ஆதரவு தேவை. அதனால முருகன் பிடிச்சவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு கிளிக் இல்ல, ஒரு அருள்.